சங்கீதம் 115:15. வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆண்டவருடைய வார்த்தை, அண்ட சராசரத்தை படைத்த தெய்வத்தாலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. யார் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இதற்கு மேலாக வசனங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாயிருக்கிறார். ஆரோன் குடும்பத்தாரே கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாயிருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே கர்த்தரை நம்புங்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கு மூன்று விதமான குடும்பங்களை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். 12ஆம் வசனத்தில் வாசிக்கும், கர்த்தர் நம்மை நினைத்து அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு மூன்று விதமான குடும்பங்கள். அவர் இஸ்ரவேல் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறவர். இஸ்ரவேல் என்று சொல்லும் பொழுது மனம் திரும்பின பிள்ளைகள். யாக்கோபு என்கிற பெயர் இஸ்ரவேல் என்று மாற்றப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அதே போல அடுத்து ஆரோன் குடும்பம். ஆரோன் குடும்பம் ஆண்டவருடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிற குடும்பம், ஆரோனுடைய குடும்பம். மூன்றாவது கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள். யாராக இருந்தாலும் கர்த்தருக்கு பயப்படுகிறார்களோ அவர்கள் அத்தனை பேரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார் தான் சொல்லுகிறார். ஆகவே கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மனம் திரும்பின பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற தேவன், அவர் ஊழியம் செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற தேவன், அவருக்கு பயப்படுகிற யாராயிருந்தாலும் அவர்களை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். வேதத்திலே நாம் பார்க்கிறோம், எகிப்திய தேசத்தில் இருக்கும் பொழுது எகிப்தின் ராஜா இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொன்று போட சொல்லும் பொழுதும் அவங்களது சிப்போராளும் பூவாலும் கர்த்தருக்கு பயந்து அவர்கள் அதை செய்யாமல் இருந்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். கர்த்தர் அவர்களை தழைக்க பண்ணினார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது.
எரிகோ கோட்டையை பிடிக்க போகும் பொழுது அந்த மதிலின் ஓரத்தில் இருந்த ஒரு வேசியினுடைய குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதித்ததை நாம் பார்க்கிறோம். இப்படி அவருக்கு யாரெல்லாம் பயப்படுகிறார்களோ அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் வெளிப்பட்டு ஆசீர்வதித்தார். இன்றைக்கும் கூட கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோனை சிறியோனை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆரோன் குடும்பத்தாரை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கும் கூட ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.